தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் நாகூம் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் பதினைந்து. தீயவன் உன் நடுவில் இனி வரவே மாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து விட்டான். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் இயேசுவே, இயேசுவே இயேசுவே எனக்கெல்லாம் நீ இயேசுவே. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல. உம் தழும்புகளால் நான் குணமானேன், உம் நம்பிக்கையால் நான் பலனானேன், பலனானேன், பலனானேன். உம் தழும்புகளால் நான் குணமானேன், உம் நம்பிக்கையால் நான் பலனானேன், பலனானேன், பலனானேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல. உம் அர்ப்பணிப்பால் நான் தூய்மையானேன், உம் அருள் பொழிவால் நான் உருமாறினேன். உம் அர்ப்பணிப்பால் நான் தூய்மையானேன், உம் அருள் பொழிவால் நான் உருமாறினேன், உருமாறினேன், உருமாறினேன். சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாருமில்ல, சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை விட ஏதுமில்ல.
எம்மை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். பரிசுத்தரே உம்மை புகழுகின்றோம், வல்லவரே உம்மை புகழுகின்றோம், மகிழ்ச்சிக்குரியவரே உம்மை ஆராதிக்கின்றோம், நல்லவரே உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். எங்கள் வாழ்விலே வியத்தகு காரியங்களை செய்து கொண்டு வருபவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் வாழ்விலே எல்லாமுமாயிருப்பவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து எம்மை காக்கின்ற இறைவா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை காத்திட்ட தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் நினைக்கவும் போற்றவும் புகழவும் மேலான பாக்கியத்தை எமக்கு கொடுத்து எம்மை உமது திவ்ய பாதையிலே வழிநடத்தி வருகின்ற பிதாவை உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எந்த பாதையிலே நடக்க வேண்டும் என்பதனை கற்றுக் கொடுத்து எம்மை கரம் பற்றி வழிநடத்தி வருகின்ற தூய நலாவியானவரை உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழுகின்றோம். இந்த பரிசுத்தமான மாலை வேளைக்காய், இரவு வேளைக்காய் நன்றி கூறுகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்க்க இந்த நேரத்தை எமக்கு முன் குறித்து வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் உமது திருவுளத்தின்படி நடக்க, உமது திருவுளத்தின்படி நாங்கள் பேச, உமது திருவுளத்தின்படி செயல்களை செய்ய நீர் எமக்கு எல்லாமுமாயிருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உன் திருவுளம் இல்லை என்றால் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பன. உமது ஆற்றல் இல்லை என்றால் நாங்கள் எதுவும் இல்லை. உமது சக்தி இல்லை என்றால் எங்களுக்கு எந்த வாழ்வும் இல்லை. அப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை எமக்கு கொடுத்து எம்மை அரவணைத்து வந்தீரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு வேளையிலும் கூட தீயவன் உன் நடுவில் இனி வரவே மாட்டான், அவன் முற்றிலும் அழிந்து விட்டான் என்ற வார்த்தையால் எம்மை பலப்படுத்திருக்கிறீரே தகப்பனை, நன்றி செலுத்துகின்றோம். எனக்கு உறுதியூட்டும் ஆண்டவரின் துணை கொண்டு எத்தையும் செய்ய எனக்கு ஆற்றலுண்டு என்று தூய பவுலடியார் முழங்கி கூறிய அதே வார்த்தையை நாங்களும் அறிக்கையிடுகிறோம் தகப்பன. எமக்கு உறுதியூட்டுகின்ற, பலமூட்டுகின்ற, சக்தியூட்டுகின்ற உம்மால் எங்களுக்கு எல்லாமும் ஆகும். நீர் இருப்பதால், நீர் இயங்குவதால், எம்மை ஆட்சி செய்வதால், எம்மோடு இருப்பதால் நாங்கள் எல்லாவற்றிற்கும் அஞ்ச தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அனைத்தையும் எதிர்த்து நிற்க பலத்தை கொடுத்து எம்மை சுத்திகரித்து வருகிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி கூறி எங்களை முழுவதும் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு வேளையிலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இந்த இரவு வேளையிலே பல்வேறு விதமான இக்கட்டுகளோடும் இடைஞ்சல்களோடும் வெளியில் சொல்ல முடியாத போராட்டத்தோடும் ஏங்கி தவிக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரம் எல்லா பிள்ளைகளுக்கும் அகில உலகத்தில் உள்ள அனைவருக்கும் ஆசிரை கொடுக்கின்ற, அருளை கொடுக்கின்ற, சமாதானத்தை கொடுக்கின்ற நல்ல இரவாக அமைய நீர் தொடர்ந்து இந்த இரவு நேரத்தில் எங்களை ஆட்சி செய்ய வேண்டுமாய், வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடம் செபித்து எங்களை முழுவதும் உம் திவ்ய நாமத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எம்மை ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தி அருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.